டி என் பி எஸ் சி எக்ஸாமில் பொது தமிழ் பகுதியில் தமிழ் அறிஞர்களை பற்றி எப்படிலாம் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே வந்து பதினோரு தலைவர்களை பற்றி பார்த்துட்டோம். ஸோ அவங்களுக்கான பிளேலிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. பன்னிரெண்டாவது வீடியோ யாரை பற்றியது அப்படின்னா மு. வரதராசனார். சிலபஸில் பகுதி இ தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும்ல நான்காவது பகுதி தமிழில் கடித இலக்கியம், அதில் மு. வரதராசனார் இடம்பெறார். தமிழில் கடித இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று நேரு, ரெண்டாவது காந்தி, மூணாவது மூவ, நான்காவது அண்ணா. இவங்க நான்கு பேரை பற்றி கேள்விகள் தான் கேட்பாங்க. இந்த பகுதி வந்து ரொம்ப கம்மியான டாபிக் தான். ஆனால் இதை படித்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு கேள்விகளை உறுதியாக அடிச்சிடலாம். ஸோ இது ரொம்ப முக்கியமான டாபிக். அடுத்ததாக மூவை மூவை பற்றி பார்க்கும்போது ரெண்டு வகையாக கேள்விகள் கேட்பாங்க. ஒன்று அவருடைய கடித இலக்கியம் சார்ந்து, ரெண்டாவது அவர் சிறுகதை நூல்கள் எழுதுகிறாரு. அதனால் அவருடைய சிறுகதை நூல்கள் சார்ந்தும் கேள்விகள் கேட்பாங்க. அதிகமாக கேட்டது வந்து கடித இலக்கியம் சார்ந்து தான் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த எக்ஸாமில் கேட்ட கொஷின், தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும் அப்படின்னு இந்த கடித வரிகள்னே கொடுத்துட்டாங்க. இது யாருடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க மூவை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லாருடைய பேரையும் கொடு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இவங்க தான் கடித இலக்கியம் சார்ந்தவங்க. அப்போ கடிதம்னு வந்தாலே ஆப்ஷனில் பெரும்பாலும் இவங்கள தான் கொடுப்பாங்க, நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இது தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வரிகள் யாரை பார்த்து யாருக்கு சொன்னது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா தம்பிக்கு. மூவ அவர்களுடைய கடிதம் எல்லாமே அவருடைய தம்பிக்கு எழுதுனது தான். ஜூனியர் இன்ஸ்பெக்டர் இன் கோஆபரேட்டிவ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த எக்ஸாமில் கேட்டது. தொண்டுக்கு முந்து தலைமை, அதே கொஷினை திரும்ப கேட்குறாங்க, ஆப்ஷனை மட்டும் சேஞ்ச் பண்ணுறாங்க. இது சொன்னது யார் அப்படின்னா மு. வரதராசனார் தன்னுடைய தம்பிக்கு எழுதின கடிதம். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் யாருக்கு கடிதம் எழுதுனாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ அண்ணாவை பொறுத்த வரைக்கும் அண்ணா யாருக்கு கடிதம் எழுதினார்? அவரும் தம்பிக்கு தான் கடிதம் எழுதினார். காந்தியடிகள் வந்து ரெண்டாவது கல்வி மாநாட்டில் நடை ஒரு உரையாற்றினதை வந்து தாய்மொழியோட முக்கியத்துவம் பற்றி பேசினதுனால அதை நமக்கு வந்து கடித இலக்கியமாக மொழிபெயர்த்திருப்பாங்க. நேரு வந்து தன்னுடைய மகளுக்கு எழுதியிருப்பார். ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட கொஷின் அதே கொஷின் தான். தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க மு. வரதராசனார். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தலைமை உன்னை தேடி கொண்டு வந்தால் வரட்டும், நீ தலைமையை தேடி கொண்டு போய் அலையாத அப்படின்னு சொல்லிட்டு மூவை சொல்லியிருப்பார். இது யாருக்கு சொன்னது அப்படின்னு கேட்டோம்னா தம்பிக்கு தான் சொல்லியிருப்பார். இது வந்து பழைய செவன்த் புக்கில் இருக்கும் மூவ வரதராசனுடைய கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் தன்னுடைய தம்பிக்கு வந்து தமிழுடைய சிறப்பை பற்றியும் ஒரு தலைமை பண்பை பற்றியும் அவர் பேசியிருப்பார். ஸோ அந்த ரெண்டு கே கேள்வியை பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ ஏல அந்த ரெண்டு கேள்வியும் சேர்த்து நான் நான்கு லைன் கொடுத்துருக்காங்க. தலைமை உன்னை தேடி கொண்டு வந்தால் வரட்டும், ஆனால் நீ அதை தேடி கொண்டு போய் அலையாத. இது கேட்டாங்க ஆல்ரெடி. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்துங்கிறது உன் நெறியாக இருக்கட்டும், நீ தேட வேண்டியது தொண்டு. இதெல்லாம் கொடுத்து யாருடைய கடித வரிகள்னு கொடுத்துருக்காங்க. சிலபஸில் வர எல்லாருமே வந்துட்டாங்க. நமக்கு தெரியும் இது மூவை எழுதின கடிதம் அப்படிங்கிறது. அடுத்து இருபத்தி மூணு குரூப் த்ரீலையும் கேட்டிருக்காங்க. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்பி மூவை யாருக்கு கடிதம் எழுதினார்? தம்பிக்கு. இதை தம்பிக்குங்கிறத கட் பண்ணிவிட்டு யார் கடிதம் எழுதினார்னு கூட கேட்கலாம் மூவை. ஏன்னா ஆட்சி மொழி கல்வி மொழியாக இருந்தால் தான் தமிழில் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார்.
அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இஓ கிரேட் ஃபோர் எக்ஸாமில் கேட்டது, தமிழரிடையே ஒற்றுமையை வளர்க்கும் சிந்தை சொல் செயல்களை போற்று. இது யாருடைய கூற்று அப்படின்னா மூவ. இதைத்தான் அவர் சொல்கிறார். ஒற்றுமை வளர்க்கக்கூடிய செயல்களை என்ன செய்யணும் அப்படின்னா, தமிழருடைய ஒரு கடை இருக்குது அப்படின்னா ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் விலை அதிகமாக இருந்தாலும் அங்கே போய் சாப்பிடு, அங்கே போய் அந்த பொருளை வாங்கு அப்படின்னு சொல்லி அந்த தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கணுங்கிற விஷயத்தை அவர் தெளிவாக சொல்லியிருப்பார். அடுத்து குரூப் டூ ஏ ரெண்டாயிரத்தி பதினேழில் கேட்ட கொஷின், தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து வள ஒற்றுமைப்படுத்த வல்லப்பட்ட வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆனால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் மாறணும், அப்போ தான் தமிழுக்கு எதிர்காலம் இருக்கும், இல்லைனா இல்லை நம்பு அப்படின்னு சொல்லிட்டு கடித பகுதியினே கொடுத்துட்டாங்க. மு. வரதராசனார் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். தம்பிக்கு சொல்லியிருப்பார். அந்த பாடத்தில் தான் திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. அந்த பாடத்தில் உள்ள எல்லா வரிகளையும் கேட்டிருக்காங்க. உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரிதென்று உணர், உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு, உன் உயர்வை விட நாட்டினோட உயர்வு வந்து இன்றியமையாதுன்னு, உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்ததுன்னு, நெருக்கடி நேரும்போது உன் நலம் உயர்வு மானம் இதை நாட்டுக்காக விட்டு கொடு அப்படின்னு வெ வெறுமனவே வந்து தமிழர்கள் மட்டும் அப்படிங்கிற மாதிரி பேச மாட்டார், நாட்டுக்காகவும் பேசியிருப்பார். அது மு. வரதராசனார். அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணு எக்ஸாமில் கேட்ட கொஷின், இது வந்து ஒரு பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க. இங்கே நான்கு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இங்கே அதை யார் சொன்னா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த நாட்டில் சொன்னபடிலாம் செய்கிறதுக்கு ஆள் இல்லை, ஆனால் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு கருத்து சொல்ல நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். இதுதான் மூவர் தன்னுடைய தம்பிக்கு எழுதின கடிதத்தில் சொல்லியிருப்பார். துறைமுக நகரங்களில் வரக்கூடிய மக்களுடைய வாழக்கூடிய மக்களுடைய வருவாய்க்கு அடிப்படை அங்கே வரக்கூடிய கப்பல் போக்குவரத்தை வச்சு தான் அவங்களுடைய வருவாய் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் தன்னுடைய நாட்குறிப்பில் எழுதி வச்சுருப்பார் ஆனந்தரங்கர். அகிம்சா தர்மம் சந்தேகம், அதாவது அகிம்சா தர்மம் அதை எல்லா அம்சங்கள்லையும் நான் உணர்ந்த பின்பே சந்தேகத்தின் புரை என்னை விட்டு ஒளிந்தது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா காந்தியடிகள். அகிம்சா தர்மம்னாலே காந்தியடிகள் தான். போர் என்றால் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு கெடாத அறப்போர் அப்படின்னு சொன்னவர் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் அறிஞர் அண்ணா. ஸோ ஆப்ஷன் சிங்கிறதான் சரியானது. அதே மாதிரி நாட்குறிப்பு அப்படின்னு வந்துட்டாலே அது ஆனந்தரங்க நாட்குறிப்பாக தான் இருக்கும். ஒரு இலக்கியமாகவும் ஆகும் ஆவணமாகவும் மதிக்கப்படுகிறது அப்படிங்கிறது ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு. பல சிக்கலான தமிழ்நாட்டு பிரச்சனைகளை எழுதியுள்ளார் அறிஞர் அண்ணா. அடுத்து உண்மையில் சுயசரிதை எழுதுவது என் எழுதுவதல்ல என் நோக்கம், சத்திய சோதனை பலவற்றின் கதையை கூற விரும்புகிறேன். சத்திய சோதனை இந்த சுயசரிதை அப்படிங்கிறது காந்தி அவர்களுடையது. நீங்கள் யாருடனும் தமிழே பேசு, உலகத்தார் எல்லாம் அவங்கவுங்க தாய்மொழியில் தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னது தான் நம்மளுடைய மு. வரதராசனார். ஆப்ஷன் சிங்கிறது தான் சரியானது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து இது வரைக்கும் கடித இலக்கியம் சார்ந்து கேட்டிருக்காங்க. அடுத்து மொழி சார்ந்து ஒன்று கேட்டிருக்காங்க. பேச்சு மொழி எழுத்து மொழின்னு செவன்த்து புக்கில் ஒரு பாடம் இருக்குது. ஸோ அதிலிருந்து இவருடைய கருத்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. பேசப்படுறதும் கேட்கப்படுறதுதான் உண்மையான மொழி. ஏதோ இலக்கியத்தில் இருக்கிறது மட்டும் கிடையாது, இப்போவும் அது பேச்சில் இருக்கணும், கேட்டுக்கொண்டு இருக்கணும், அந்த மாதிரி மொழி தான் உண்மையான மொழி அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா மு. வரதராசனார். அதில் தொல்காப்பியரும் சொல்லியிருப்பார். செய்யுள் செய்யுள் வழக்கு, உலக வழக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், அதை பார்த்துக்கணும். அடுத்து இன்னும் சிறுகதைகள். சிறுகதைகள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. குரட்டை ஒலி, இந்த சிறுகதையுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா மு. வரதராசனார். டென்த்து புக்கில் இருக்குது. இந்த கதை ரொம்ப அருமையாக இருக்கும். மு. வரதராசனார் அவருடைய இது ஏழைகளுடைய ஏழைகளுடைய தாய்மையை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் மு. வரதராசனார் சொன்னது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூனியர் இன்ஸ்பெக்டர் இன் கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமில் கேட்ட கொஷின். ஸோ இது வந்து பழைய லெவன்த்தில் உள்ள அப்படியே அந்த பாடத்தில் உள்ள அந்த துணைப்பாட பகுதியில் உள்ளதை அப்படியே கதையாக கேட்டிருக்காங்க. தேங்காய் துண்டு டாக்டர் மூவ. இது வந்து தேங்காயில் அந்த மூணு இது இருக்கும், அது மூ மூணு வரிகள் அப்படின்னு இருக்கும், மூணு முப்புள்ளி இருக்கும்ல, அதை மூணு வரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக கிளிசல், நாஞ்சில் நாடன். நாஞ்சில் அப்படிங்கிறத நெஞ்சில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சட்டை கிழிஞ்சிருந்தால் தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, ஸோ நெஞ்சு ந கிளிசல் அப்படிங்கிறத நாஞ்சில் நெஞ்சில் நாடன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சட்டை, சட்டை வந்து வெயில் காலத்தில் காந்தும், ஜெயகாந்தன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு நாள் கழிந்தது புதுமை, ஒரு நாள் முடிஞ்சு அடுத்த நாள் வர்றதே எனது ஒரு புதுமை, புதுமையான நாள் வரும், அப்போது புதுமை பித்தன். இந்த மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இது லெவன்த்து, பழைய லெவன்த்தில் உள்ள துணைப்பாடம். ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸாமில் கேட்ட கொஷின். அதே திரும்ப தேங்காய் துண்டுகள், தேங்காய் துண்டுகளுடைய ஆசிரியர் மு. வரதராசனார். இந்த மண்ணுடைய மகன், மண்ணுடைய மகன் யார்? பத்ம நாபன், பத்து பேர். அப்படி இல்லைன்னா நீலம், நீலம் பூசி இந்த மண்ணுடைய மகன் அப்படின்னு நிரூபிக்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். செங்கமலமும் ஒரு சோப்பும், செங்கமலமும் ஒரு சோப்பும் எங்கே கிடைக்கி? ராமசாமி கடையில் கிடைக்கி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக விழிப்பு, சிவசங்கரி. ராத்திரியெல்லாம் அந்த சிவன் அந்த ஒரு விழா வரும்ல, அதுக்கெல்லாம் விழிச்சிருந்து என்ன செய்வாங்க, ராத்திரி ஃபுல்லாக டான்ஸ் ஆடுவாங்க சிவராத்திரிக்கு. அப்போ சிவசங்கரினா விழிப்பு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இதுவும் அந்த பழைய நூல்கள் ஆசிரியர்கள் உள்ளது தான். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு எக்ஸாமில் கேட்ட கொஷின் பாவை, பாவைங்கிறது மூவை. ஸோ இது தெரிஞ்சாலே நம்மளால் இந்த கொஷின் என்ன செய்ய முடியும், ஆன்சர் பண்ணிட முடியும். தில்லானா மோகனாம்பாள், கொத்தமங்கலம் சுப்பு, திக திகம்பர சாமியார் அப்படிங்கிறது வடுவூர் துரைசாமி ஐயங்கார். பார்த்திபன் கனவு கல்கி எழுதுனது. கல்கி எழுதுன ரொம்ப ஃபேமஸான நூல்களில் பொன்னியின் செல்வன் மாதிரி பார்த்திபன் கனவு ரொம்ப ஃபேமஸான நூல். அப்போ இந்த பாவை மூவ அப்படிங்கிறதும் பார்த்திபன் கனவு கல்கி அப்படிங்கிறதும் தெரிஞ்சாலே இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். தில்லானா மோகனாம்பாள், கொத்தமங்கலம் சுப்பு, திகம்பர சாமியார், வடுவூர் துரைசாமி ஐயங்கார் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து இன்னொரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. டாக்டர் மூவ. மூவ அவர்களுடைய நூல் தான் அகல் விளக்கு. இது தெரிஞ்சிட்டாலே இந்த கொஷினை நம்மளால் சால்வ் பண்ண முடியும். ஏன்னா ஆப்ஷனில் ஃபஸ்ட் இதுக்கு நேராக மூ மூணு மட்டும்தான், ஒரே ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் ஆன்சர். அடுத்ததாக உமாச்சந்திரன் எழுதின நூல் தான் முள்ளும் மலரும். சூரியகாந்தன் எழுதின நூல் தான் மானாவாரி மனிதர்கள். கிருஷ்ணமணி எழுதின நூல் தான் வேர்கள். ஸோ இதுதான் நூல்கள் ஆசிரியர்கள் நூலில் பற்றி நம்ம மூவ அவர்களை பற்றி கேட்ட கொஷின். கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினேழு கொஷின் கிட்ட கேட்டிருக்காங்க.
கரெக்டாக பதினேழு கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம் மு. வரதராசனாரை பற்றி. ஸோ இது இதோட பதினோ பன்னிரெண்டு தலைவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டோம். அடுத்தடுத்து அடுத்த தமிழறிஞர்களை பார்க்கலாம். சீக்கிரம் எல்லா தமிழறிஞர்களையும் வந்து நம்ம கவர் பண்ணலாம். நன்றி.